Get started bymo mobile app. This video is sponsored by bymo shopping app. Bymo e shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. इमोट इशापिंग स्पॉन्सर् कंटेंट बैमोट बैमोट इ शापिंग बैमोट आन बैमोट शापिंग बैमोट अप्लीकेशन गेट started by download Google प्ले एप स्टोर buy mobile app ஹாய் காய்ஸ் இந்த வீடியோவில் தி தேர்ட்டீன்த் இயர் அப்படிங்கிற ஒரு படத்தோட ஆன்லைனில் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள்ஸ் வந்து கடலில் போயிட்டுருக்காங்க நடுக்கடலில் ஒரு குழந்தை அவங்க கையில் கிடைக்கிது ஏன்னா அவங்க குழந்தை இல்லாமல் இருக்காங்க ஸோ அந்த சுச்சுவேஷனில் அந்த குழந்தைய அவங்க பேர்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி வளர்த்த ஆரம்பிக்கிறாங்க அப்படி வளர்ந்துட்டுருக்கிற இருக்கிற குழந்தை பார்த்தீங்கன்னா அதை உடம்புல வந்து வித்தியாசமான மாற்றங்களை வரதான் ஃபேஸ் பண்ணி பார்த்துட்ருக்கு ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த குழந்தை ஒரு கடல் கண்ணியோட குழந்தைங்கிறது தெரிய வருது ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கடல் கண்ணி தன்னுடைய குழந்தைய தங்கிட்டே கூட்டிகிட்டு போகிறதுக்காக நிறைய எஃபோர்ட்ஸ் எல்லாம் போடுது அது என்ன மாதிரியான எஃபோர்ட்ஸ் போடுது அந்த அந்த கடல் கண்ணி தன்னுடைய குழந்தைய தன்கூடையே கூட்டிகிட்டு போயிடுச்சா இல்லையா அப்படிங்குறத ரொம்பவே ஃபேண்டஸியாக ரொம்பவே திருலாக அந்த மூவியில் காமிச்சிருக்காங்க ஸோ விருப்பப்படுறவங்க பறவைங்க அந்த மூவியை தாராளமாக பார்க்கலாம் தேங்க்யூ வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் பைமோட் பைமோட் பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் வீட்டுக்கு உபயோக உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும் ஸோ பைமோட் டவுன்லோட் பண்ணி ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்